ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் மீன் குழம்பு தான். மீன் குழம்புல வந்து கிழங்கெல்லாம் உள்ள சேர்த்து வேக வைக்க போகிறோம். அந்த மெத்தடில் பண்ணுறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் இன்னைக்கு இது கிளாத்தி மீன் தான் எடுத்துருக்கிறேன். மீன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வந்து கிழங்கெல்லாம் போட்டு குழம்பு வரும்போது கொஞ்சம் குவான்டிட்டி கூட வரும். அதனால தான் பெரிய சட்டியில் எடுத்துருக்கிறேன். பொதுவாக வந்து மரவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம சாப்பிடும்போது அப்படி கொஞ்சம் கிழங்கு சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக வந்து நீங்கள் மீனில் சேர்க்கக்கூடாது. அப்படி சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு சொன்னாலும் நல்லா கொதிச்ச தண்ணியில் டக்குனு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்துட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு தான் நம்ம வந்து குழம்புல சேர்க்கணும். அதே போல தான் வாழைக்காயும். வாழைக்காய் வந்து அந்த கரத்தன்மை அப்படி நமக்கு சும்மாயே கையில் ஒட்டி பிடிக்கும். அது வந்து அப்படியே நம்ம வந்து வேக வச்சு நம்ம சும்மா குழம்பு இந்த பொரியல் போடுறதா இருந்தாலுமே அந்த தண்ணியை வந்து ஜஸ்ட் ஒரு செகண்ட் போட்டு வேக வச்சு உப்பு போட்டு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பொரியலில் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே எங்கள் பாட்டி எல்லாம் அப்படிதான் செய்ய சொல்லி தந்திருக்காங்க. நாங்கள் அப்படிதான் செய்யறது. இதுக்கு மேலே வந்து உங்க உங்க விருப்பம், நீங்கள் என்ன மெத்தடில் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த மெத்தடில் ட்ரை பண்ணிக்கோங்க. பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் வாழைக்காயும் கிழங்கும் வந்து அந்த அப்படியே வந்து சாப்பிடக்கூடாது, அது வந்து குக் பண்ணி வடித்து தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மீனில் வந்து மசாலா எல்லாம் சேர்க்க போகிறேன். இதில் வந்து நம்ம நார்மலாக எப்போவுமே சேர்க்குற மாதிரி தான் மஞ்சள், வத்தல், அப்புறம் வந்து இந்த மீனுக்கு வந்து கொஞ்சமாக, ஏன்னா கிழங்கெல்லாம் சேர்க்கறதுனால நல்ல மிளகும் பூடும் வந்து ரெண்டு ரெண்டு கூட சேர்ப்பேன். மற்றபடி வந்து எல்லாமே அதே தான். புளியும் அதே போல் நம்ம குவான்டிட்டி தகுந்தாப்புல இந்த குழம்புக்கு தகுந்தாப்புல வச்சுக்கோங்க. அப்புறம் தேங்காய் வந்து கொஞ்சம் கூடுதலாக வைப்போம். பொதுவாக வந்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்து மீன் குழம்பு வைக்கிறதுனா தேங்காய் அரைச்சி தான் வைக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எப்போவுமே அப்படி தான் வைப்போம். மீன் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக மேக்ஸிமம் கிடைக்கும். எப்போவுமே ஃபஸ்ட்டே வந்து நம்ம மீன் எல்லாம் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி போட்டு தான் குழம்பெல்லாம் சேர்த்து மசாலாலாம் சேர்த்து அப்படியே நம்ம வந்து குழம்பு வைக்க ரெடி பண்ணிடுவோம். இப்போவுமே அதை போல தான் வச்சிருக்கிறேன். நான் இன்னைக்கு எடுத்துருக்கிற கிழங்கு வந்து நல்லா சீக்கிரமே வேகிற கிழங்கு. அதனால வந்து நல்லா தண்ணி கொதிச்சப்புறம் அதில் போட்டுட்டு ஜஸ்ட்டு அது ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்புல சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் குழம்புல மசாலா எல்லாம் பிடிச்சி வரும்போது இதுவும் கொஞ்சம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். நீங்கள் எடுத்துருக்க கிழங்கு எப்படியோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்துக்கோங்க. சில கிழங்கு வேகிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டு ஒரு அரை வேக்காடு ஆன அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கிழங்கு சீக்கிரம் வேகிற கிழங்கு அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து உப்புமே அதில் வந்து சேர்த்து கொடுத்துட்றேன். இப்போ வந்து கொஞ்சம் டைம் ஆகிற கிழங்கு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பிந்தி உப்பு சேர்த்து கொடுத்துக்கலாம். இப்போ கிழங்கு வந்து ஒரு கொதி நல்லா வந்துட்டு நான் இப்போவே வந்து வடித்து எடுத்துட போகிறேன்.
இப்போ குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இதில் அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுட்டு குழம்புக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்து கொடுத்துடலாம். கொஞ்சம் ஒரு கால்வாசி குழம்பு வந்து கொதிச்சு அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போன பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம கிழங்கு சேர்த்து கொடுக்க போகிறோம். ஒரு தடவை வந்து கரண்டி எடுத்து லைட்டாக சைடெல்லாம் லேசாக இது பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வேண்டாம், கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து ஃபுல்லாக இருக்குது. இப்போ குழம்பு வந்து ஏகதேசம் ரெடி ஆகிட்டு இந்த டைமில் தான் நான் வந்து கிழங்கு சேர்க்க போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா இப்போவே நல்லா வெந்துட்டு. நீங்கள் உங்களுக்கு கிழங்கு எந்த கண்டிஷனில் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துவாங்க. சில கிழங்கு கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொன்னால் குழம்பு கொஞ்சம் கொதிச்சு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஆன உடனே அந்த டைம்லேயே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி நம்ம இதை கிழங்கு ஃபுல்லாகவே சேர்த்துட்டு உப்பும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம உப்பு வந்து ரெண்டுலேயுமே குழம்புலையும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், கிழங்குலையும் சேர்த்துருக்கோம். அதனால கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இனி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும், டேஸ்டாகவே இருக்கும். இந்த கிழங்கு வந்து நம்ம இந்த பெரிய மீன், இந்த தலை முள் அந்த மாதிரிப்பட்ட மீனில் அந்த மாதிரி சேர்த்தாலும் நல்லா இருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி கிழங்கெல்லாம் போட்டு இந்த கன்சீவாக இருக்க டைமில் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடில் யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு குழம்பு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.